அம்மாஜி, நான் கடைசியாக இந்த மெசேஜ் ஒன்று போடுறேன். நான் ஒரு வருஷம் ஒன்றும் செய்யலாது என்னால். கொண்டு வந்து மாட்டி விட்டுட்டாங்க போல கிடக்கு, ஒன்றும் செய்யலாதான் கட்டத்தில் நிற்கிறேன் போல. ஆனால் ஒரு வருஷத்தில் நான் உயிரோடு இருந்தா அம்மா கட்டாயம் நான் உனக்காக வருவேன்.
சாப்பாடு தண்ணி இல்லாம கிடந்து நான் இப்படியே கவலைப்பட்டு எத்தனை நாளைக்கு இருக்க போறேன்னு எனக்கு தெரியல. என்ன பிள்ளை எங்க இருந்தாலும் எனக்கு மீட்டெடுத்து தாங்கோ,
உலகம் உறவுகளுக்கு வணக்கம். தங்களுடைய சகோதரன் தன்னுடைய பிள்ளை முகவர் மூலம் வெளிநாட்டிற்கு சென்று தற்பொழுது ரஷ்ய இராணுவத்தில் இணைக்கப்பட்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய தொடர்பு இப்பொழுது இல்லை என்று மூன்று உறவுகள் நம்மை தேடி வந்திருக்கின்றார்கள்.
என்ன பிள்ளைய கொண்டாந்து மீட்டெடுத்து தாங்க ஐயா. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பிறகு என்ன பிள்ளை என்ன தொடர்பே இல்லை. கடைசியா என்ன பிள்ளை மூன்று வாய்ஸ் மெசேஜ் போட்டவர் எனக்கு.
ஒரு பிரச்சனையும் இல்லையம்மா, வெளியில் எடுத்து தாரேன்னு எடுத்து தாரேன்னு சொல்கிறான். அதுக்கு மிஞ்சி நாங்கள் கதைக்க போனால் கெட்ட வார்த்தைகளால் எங்களை கேட்குறேன். எங்களை பிள்ளைகளை ஜனாதிபதி ஐயா அவர்களையும் கும்பிட்டு கேட்குறோம், எங்களோட பிள்ளைகளை மீட்டு தாரேன்.
நீண்ட நாளாக இந்த பிரச்சனைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. நாங்கள் ஏற்கனவே பல விடயங்களை வெளியே சொல்லியிருந்தோம், ஆதாரங்களை வெளியே நாங்கள் சொல்லியிருந்தோம். இருப்பினும் சட்டப்படி ஒரு சுற்றுலா விசாவில் தங்களுடைய பிள்ளைகளை ஜெர்மன், பிரான்ஸ், பெல்ஜியம் என்ற நாடுகளில் நாங்கள் கொண்டு போய் விடுவோம் என்று சொன்னதையிட்டு இவர்கள் லட்சக்கணக்கான பணத்தையும் கொடுத்திருக்கின்றார்கள். ஆனால் இப்பொழுது அவர்களுடைய தொடர்பும் இல்லாமல் இருக்கிறது என்று இப்பொழுது கண்ணீரோடு வந்திருக்கின்றார்கள். அவர்களுடைய என்ன நடந்தது என்ற அந்த விடயத்தை நாங்கள் உங்களுக்கு தருகின்றோம்.
அம்மாஜி, நான் கடைசியாக இந்த மெசேஜ் ஒன்று போடுறேன். நான் ஒரு வருஷம் ஒன்றும் செய்யலாது என்னால். கொண்டு வந்து மாட்டி விட்டுட்டாங்க போல கிடக்கு, ஒன்றும் செய்யலாதான் கட்டத்தில் நிற்கிறேன் போல. ஆனால் ஒரு வருஷத்தில் நான் உயிரோடு இருந்தா அம்மா கட்டாயம் நான் உனக்காக வருவேன். ஒன்றுக்கும் யோசிக்காத. ஒரு வருஷத்துல நான் உயிரோடு இருந்தால் கட்டாயம் வருவேன். இல்லாட்டிக்கு கடவுள் மேல எடுக்குதோ இல்லையோன்ட்டு எனக்கு தெரியல. பாப்போம் என்ன என்ன செய்யறேன்னு தெரியாது கிடக்கு. எங்களுக்கு எல்லாமே இது புதுசு. இப்போ சண்டை தொடங்குற மாதிரி கிடக்கு, அதான் பயமா கிடக்கு. உங்களும் ஒன்றும் செய்யலாதண்டா என்ன செய்யறேன்னு கொண்டு விளங்கலை. அதான் சொல்றேன் உங்களுக்கு, நான் ஒரு வருஷத்துல உயிரோட இருந்தா நான் வருவேன். இல்லாட்டிக்கு என்னை பற்றி ஒன்றுக்கும் யோசிக்காதீங்க, அழாதீங்க, சரியா? அழாதீங்க, சந்தோஷமா இருங்க, சாப்பிடுங்க, கவலைப்படாதீங்க, சரியா? Bye, love you.
எனது மகன் பகீரதன் அவர் வெளிநாடு போகிறேன்னு சொல்லி விசா எல்லாம் டூரிஸ்ட் விசா எல்லாம் எடுத்து ஒரிஜினல் விசாவில் போனவர். இருபத்தொன்று இருபத்தோராம் தேதி ஒன்பதாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி அண்டு வலிக்கிட்டு போனவர். போய் ரஷ்யாவில் ரஷ்யா கொண்டே ரஷ்யா ஏர்போர்ட்டுக்குள்ளே மகனை ஆர்மி கொமாண்டரை விட்டு ஏஜென்ட் மூலம் தான் அனுப்பினாங்க. ஆர்மி கொமாண்டரை விட்டு பிள்ளைய எடுத்தவ எடுத்து மகனை கொண்டு ரூமில் வச்சுருந்த ஒரு கிழமையாக வச்சிருந்துட்டு பேருந்து அங்கே ரஷ்யா இராணுவ பயிற்சி நிலையத்துக்கு கொண்டு போனவ முகாமுக்கு கொண்டு போய் என்ற பிள்ளைய இல்லைங்கன்னு சொல்லி பிள்ளைகளை சொல்லியிருக்கேன். சொன்ன அப்புறம் பிள்ளைகளை போவோம்னு சொல்லி நின்றவ கூட்டி கொண்டு போகிறோம் கூட்டி கொண்டு எங்களையும் காசை முழுக்க போடுங்க, போட்டால் தான் நாங்கள் அங்காலே அவைய கொண்டு போகலாம்னு சொல்லி முழு காசையும் நாங்கள் போட்டுட்டோம். லட்சக்கணக்கான காசையும் போட்டாச்சு முழுக்க. போட்டால் இப்போ கடைசி எங்களோட பிள்ளைய கொண்டு போய் ஆமி கேம்பில் வச்சு ட்ரைனிங்கை கொடுத்துட்டு அந்த பெரிய துவக்க துப்பாக்கி எல்லாத்தையும் கொடுத்து என்ன பிள்ளைய கொண்டு போய் அங்கே ஒன்றே அங்கே அங்கேயோ விட்டுருக்கேன்னு சொல்லி சொல்லி நெல்லையில் விட்டுருக்கேன்னு சொல்லி சொன்னேன். என்ன பதிமூணாம் தேதிக்கு பிறகு என்ன பிள்ளை என்ன தொடர்பு இல்லை. பதிமூன்று பத்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பிறகு என்ன பிள்ளை என்ன தொடர்பே இல்லை. கடைசியாக என்ன பிள்ளை மூன்று வாய்ஸ் மெசேஜ் போட்டவர் எனக்கு, அம்மா இப்படி எங்களை கொண்டு வந்து மாட்டி விட்டுட்டாங்களோ, ஒன்றும் செய்யலாம இருக்கு, என்ன செய்யறதுன்னு எனக்கு தெரியல, அவங்க ஏதோ சைன் வச்சா தான் இதுக்குள்ளால வெளியே விடுவாங்களோன்னு சொல்லி பிள்ளைகள்ட்ட பேப்பரில் சைனையும் வேண்டி போட்டு பிள்ளைகளை கொண்டு போனாங்க போட்டுவிட பிள்ளைகளும் தெரியாத நம்ம அங்கத்தைய மொழி தெரியாம பிள்ளை சைன் வச்சிருக்கிறேன். சைன் வச்சா அப்புறம் இப்போ அவன் சொல்றான் ஒரு வருஷத்துக்கு அதுக்குள்ளால பிள்ளை சொல்லுதாம்மா எங்களுக்கு விஷயம் தெரியாம சைன் வச்சுட்டோம், ஒரு வருஷத்துக்கு அதுக்குள்ளால வெளிக்கிடையிலாதன்னு சொல்லி சொன்னவன். என்ன செய்யறதுன்னு எனக்கு தெரியலையே அம்மா, இதுக்கு வந்துட்டேன், நான் உயிரோட இருந்தேன் உங்கள்கிட்ட தேடி வருவேன், இல்லையன்னா என்ன செய்யறதுன்னு எனக்கே தெரியலையே அம்மான்னு சொல்லி என்ன பிள்ளை கடைசியா மூன்று வாய்ஸ் மெசேஜ் போட்டவன். அதுல இருந்து எனக்கு தொடர்பு இல்லை இது வரைக்கும். பதிமூன்றாம் தேதியில இருந்து என்ன பிள்ளை என்ன தொடர்பு இல்லை, எங்க இருக்கிறாரு ஏது இருக்கிறாரு ஒன்று ஒன்றுமே தெரியல. நானும் கால் பண்ணி கேட்டேன், இந்த இந்த அனுப்புறேன் அனுப்புறேன் என்ற பிள்ளைய நான் பெல்ஜியத்துக்கு தான் எங்களோட ஒரு ஒரு எங்களோட இடத்துல இருந்த ஒரு சொந்தக்கார அண்ணா மூலமா தான் நான் இந்த பிள்ளையை அனுப்பினேன். அவர் தான் இந்த பிள்ளைக்கு பொறுப்பு தான் எடுக்கிறேன்னு சொல்லித்தான் அவர் மூலமா அனுப்பினான். இது வரைக்கும் என்ன பிள்ளை எங்க நிக்கிறேன் எங்க இருக்கிறேன் எனக்கு ஒரு தொடர்புமே இல்லை. நானும் போன் எடுத்து கேட்டபடி கேட்டு கேட்டு கதறி கதறி அழுதேன். இன்று வரைக்கும் எந்த பிள்ளை எங்க நிற்கிறாருன்னு எனக்கு தெரியல சார். என்ன பிள்ளைய நீங்கள் மீட்டு தாங்க, கையில காலில் விழுந்து சொல்லணும். எனக்கு ஒரே ஒரு மகன் தான், எனக்கு கஷ்டம் இல்லை. அவர் தான் என்ன வச்சு பாக்குறது, அவருக்கும் வெளி வெளிப்பெல்லாம் மாறுது. கடைசி ஆண்டைக்கு கொண்டு போய் என் பிள்ளைக்கு வெளிப்பு வந்திருக்குது. வலிப்பு வந்தா அந்த பிள்ளைய கொண்டு போய் எங்கேயும் ஊசி எல்லாம் போட்டுட்டு கொண்டு போயிருக்கிறாங்க. திருப்பி அங்க ஆமி பயிற்சி கொடுக்குற இடத்துக்கு திருப்பியும் கொண்டு போயிருக்கணும் எல்லைக்கு முகாமுக்கு. அதுக்கு பிறகு எனக்கு ஒண்ணுமே தெரியாது சார். என்ன பிள்ளை எங்க நிற்கிறானே ஏதான்னு ஒண்ணுமே தெரியல. இந்த பிள்ளைய மீட்டெடுத்து என்னோட தாங்க, எனக்கு கணவரும் இல்லை, இந்த பிள்ளை தான் எனக்கு துணை. அந்த பிள்ளைய நினைச்சு நினைச்சு பன்னெண்டு நாளாச்சு சாப்பாடு தண்ணி இல்லாம கிடந்து நான் இப்படியே கவலைப்பட்டு எத்தனை நாளைக்கு இருக்க போறேன்னு எனக்கு தெரியல. என்ன பிள்ளை எங்க இருந்தாலும் எனக்கு மீட்டெடுத்து தாங்கோ. உங்களை தயவு செய்து நான் காலில் விழுந்து கேட்கிறேன் ஐயா, ஜனாதிபதி ஐயா, உங்களை நான் கையில காலில் விழுந்து கும்பிடுறேன் ஐயா. இந்த பிள்ளைய எனக்கு இந்த பிள்ளைய கொண்டாந்து மீட்டெடுத்து தாங்க ஐயா. இந்த பிள்ளைதான் எனக்கு உயிர். என்ன என்ன இந்த பிள்ளைதான் என்ன பாக்குறது, எனக்கு வேற ஒரு தட்ட உதவியுமே இல்லையே ஐயா. நான் பிள்ளையை காணையில பன்னெண்டு நாள் ஆச்சுன்னு கோல் பண்ணி கேட்ட போது அவர் சொன்னார், வருவார் வருவார் பொறுங்கோ பேசாம இருங்கோ, தான் எடுத்து தருவேன் எடுத்து தருவேன் சொல்லி போட்டு நான் என்ன இவ்வளவு நாளும் சொல்லி சொல்லி என் பிள்ளைக்கு பன்னெண்டு நாள் ஆச்சு ஒரு தொடர்பும் இல்லை என்று கேட்க, அதுக்கு பேசு பேசுன்னு பேசுறேன் கண்டபாடல இப்படி சத்தம் போட்டு இப்படி கேட்டு கொண்டு இருந்தீங்கன்னா நான் ஒன்றும் செய்ய மாட்டேன், நீ கொடுக்குற இடத்துல கொடு, உனக்கு கொலை மிரட்டல்னு சொல்லி கொலை மிரட்டல் விடுறார். அதால நாங்கள் பயந்து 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 உயிருக்கு பயந்து கொண்டிருக்கிறோம். என்ன இந்த பிள்ளையும் இப்படி கொண்டே விட்டுட்டு கடைசி உயிர் பயத்திலேயும் இருக்கிறோம். எந்த பிள்ளை இந்த பிள்ளைக்கு ஆபத்துன்னு சொன்னவர், என்ன நீ செய்தாலும் நான் உள்ளுக்குள்ள வச்சு ஆக்களை வச்சு செய்வேன் அப்படி சொல்றார் ஏஜென்ட்.
பிள்ளைக்கும் ஆபத்துன்னு சொன்னவர்.
அதால நாங்கள் எவ்வளோ சார் நாங்கள் பயந்து கொண்டிருக்கிறோம். பிள்ளையும் இப்படி கொடுத்துட்டு ஏஜென்ட் இப்படி ஒரு கதையை கதைக்கிறான். இவ்வளோ லட்சத்தையும் காசையும் வேண்டி போட்டு பிள்ளையும் இல்லையே, பிள்ளை எங்கேன்னு கேட்டாலும் தான் இந்த பதில சொன்ன, நீ கொடுக்குற இடத்துல கொடு, கொடுத்து செய்கிற இடத்துல செய், அதை நான் பார்க்குறேன்னு சொல்லி கொலை மிரட்டல் விடுறார் சார்.
நீங்க அழாதீங்க, சரி, நீங்க வந்து அழாதீங்க, மடியா இருங்க. இவ்வளவு காலமா கஷ்டப்பட்டீர்கள், என்னால சந்தோஷமா வச்சிருக்கிறதுக்காக தான் நான் இங்க வந்தேன். நான் அது என்னால கடவுள் அதுக்கு கொடுத்து வைக்கல போல. பாப்போம் என்ன நடக்க போகுதுன்னு எனக்கு ஒன்றும் சொல்ல தெரியலம்மா, என்ன நடக்க போகுதுன்னு ஒன்றும் தெரியாது எனக்கு. சரி, ஓகே, பாய். இப்போ நான் என்ன ஃப்ரீ டைம் இருந்தால் நான் மெசேஜ் பண்ணுறேன். பாய்.
அன்பான தமிழ் கொடி உறவுகளுக்கு அன்பான வணக்கம். எனது மகன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பத்தாம் மாதம் நாலாம் தேதி ஸ்ரீலங்கா ஐயாவுக்கூடாக விசிட் விசாவில் ரஷ்யாவுக்கு போனவர் பிரான்ஸுக்கு அனுப்புகிறதாகத்தான் சொல்லி ஏஜென்சி எடுத்தது. அங்கே ஒரு மூணு நாள் என் பிள்ளைய ரூமில் வச்சிருந்துட்டு நாங்கள் ஏர்போர்ட்டில் இறங்கின உடனே ஆமிக்காரரால் தான் வந்து கொமாண்டர் வந்து பிள்ளைகளை கூட்டி கொண்டு போயிருக்கிறார். வேணுன்ற ஏஜென்சியை கேட்டெடுத்து ஏஜென்சி அவ தான் கொண்டு வந்து என்னட்ட ஒப்படைக்க போயினோம், நீங்கள் பயப்படாமல் அனுப்புங்கோண்டு. அங்கே வெளியில் ஒரு மூணு நாள் பிள்ளைகளை வச்சிருந்துட்டு இப்போ உடனே முகாமில் பிள்ளைகளை வச்சிருந்தது. இப்போ முகாமுக்கு மேன் கொண்டு போய் நீங்கள் பிள்ளைகளை என்று கேட்க அவர் தான் கொண்டு வந்து விட போகிறார். அப்போ ஆமி ஐசி வேணும், அதால் ஒரு பதினாலு நாள் ட்ரைனிங்குக்கு விடுறோம்ண்டு. அந்த பதினாலு நாள் ட்ரைனிங் முடிஞ்சோன்னா பிள்ளைகளுக்கு பதினஞ்சு பதினாறாம் தேதி அளவில் அதுக்கு சம்பளம் போட்டிருக்கிறோம் ரஷ்யாவில் இருந்தப்போ. ஏன் உங்களுக்கு சம்பளம் வருது ட்ரைனிங் எடுக்கிறதுக்கண்ட? அதுக்கு பிறகு தான் ஏஜென்சி சொல்கிறேன், அது ஒரு சைன் ஒன்று வச்சவே அம்மா, அதுதான் அவைக்கு கொஞ்ச நாளைக்கு ட்ரைனிங் கொடுத்து தான் இஞ்சால கொண்டு வரணுமெண்டு. இப்போ பார்த்தா ஒரு வருஷம் மாமியில் சேர்ற சைனண்டு வச்சேன்னு இப்போ ஏஜென்சி சொல்லி கொண்டு இருக்கிறார். தெரியாதரமாக பிள்ளைகள் வச்சுட்டேன்ட்டு. ஆனால் உண்மைக்கு பிள்ளைகளுக்கு அந்த மொழி ரஷ்ய மொழி ஒன்றும் தெரியாது. பிள்ளைகள் தங்களை வெளியில் கொண்டு போய் போ போகிறோன்னு தான் வச்சிருக்கணும். இதில் எந்த மகன் மட்டுமில்லை, அஞ்சு பேர் எங்களுக்கு தெரியக்கூடியார்கள் இன்றைக்கு நாங்கள் தமிழ் கொடிக்கு வந்திருக்கிறோம். அதால் இப்போ எங்களோட பிள்ளைகளை கொண்டு அந்த சம்பள காசையும் அந்த கொமாண்டர் வாங்கி எடுத்துட்டான், அரைவாசி காசை எடுத்துட்டான். அது எங்களுக்கு காசு வேணாம் ஐயா, எங்களுக்கு பிள்ளைகள் தான் வேணும். இப்போ எங்களோட பிள்ளைகள் எல்லாரையும் கொண்டு போய் எல்லையில விட்டுருக்கிறான். ரஷ்ய எல்லையில உக்ரைனோட அடிபட விட்டுருக்கு. இதுல எங்களோட பிள்ளைகளோட போனுகள் எல்லாம் பறிக்கப்பட்டு எங்களுக்கு தொடர்பு இழந்துட்டோம். என்னுடைய மகன் இப்போ ஒரு ரஷ்ய ஆமியில உள்ளவற்ற போனை வாங்கிட்டு தான் எனக்கு மெசேஜ் போட்டு கொண்டு இருக்கிறார். தங்களை காப்பாற்ற சொல்லி கேட்கிறார். இதுக்கு இருந்து தாங்கள் ஒன்றும் செய்ய இயலாது, எங்களை எப்படியாவது காப்பாற்றுங்கன்னு. ஏஜென்சிக்கு எடுத்து கேட்டால் ஏஜென்சி இன்று வரையும் இந்த திகதி வரையும் ஒரு பிரச்சனையும் இல்லையம்மா, வழியில் எடுத்து தாரன்னு எடுத்து தாரன்னு சொல்றான். அதுக்கு மிஞ்சி நாங்கள் கதைக்க போனால் கெட்ட வார்த்தைகளால் எங்களை கேட்கிறேன். அதால தயவு செய்து உங்களை கும்பிட்டு கேட்கிறோம், எங்களுக்கு ஒன்றும் தேவையில்லை, எங்களோட பிள்ளைகளை மட்டும் மீட்டுத்தாங்க. ஆமிக்கண்டு போகலையவே வெளிநாடு போக போன பிள்ளைய இதில் என்ன இடையில பிரச்சனை அவைக்குள்ள நடந்தோ தெரியாது. எங்களோட பிள்ளைகளை ஜனாதிபதி ஐயா அவர்களையும் கும்பிட்டு கேட்குறோம், எங்களோட பிள்ளைகளை மீட்டுத்தாங்க. எல்லா காசும் எங்களோட ரஷ்யாவில் போய் ரங்கின உடனே முழு காசும் போட சொல்லிட்டாங்க. இன்னும் ஒரு கொஞ்சம் தூரம் தான் கிடக்கும் உங்களோட பிள்ளைகள் வாரத்துக்குன்னு நாங்கள் போட்டுட்டோம். இங்கே ஒரு தடவை வச்சு தான் காசுகள் வாங்கி இருக்கிறாங்க. இங்கே உள்ள ஆட்கள்கிட்ட தான் கொடுக்க சொல்லி நாங்கள் அவைய அக்கௌண்ட்டு தான் போட்டும் இருக்கிறோம். முகவர் நாதன் என்று சொல்லி ஒரு ஆள் தான் எங்களுக்கு பிரான்ஸில் இருக்கிறார். அவர் தான் எங்களோட ஏஜென்ட். அவர் இப்போ சஜாத் என்றவரை சாட்டுறார். சஜாத் என்ற ஒரு ஏஜென்ட்டை தான் சாட்டி கொண்டு இருக்கிறார். அவர் தான் மெயின். அவர் தான் ஆமி கேம்புக்கு எல்லாம் கொண்டு விட்டது அவர் தான்.
ஏற்கனவே விழிப்புணர்வு பதிவுகளை நாங்கள் தந்திருந்த போதும் இந்த பதிவினையும் நாங்கள் ஏன் தருகிறோம் என்று சொல்லி சொன்னால், இனிமேல் யாரும் இவ்வாறு போய் அகப்படக்கூடாது, தவிர சம்பந்தப்பட்ட அதிகாரிகளின் கவனத்திற்கு இந்த தகவலை நாங்கள் தருகின்றோம். மற்றும் ஒரு தொகுப்பில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை வணக்கம்.